Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், ஆக்கம் அதவினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. ஸோ தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஆக்கம் என்பது செல்வம், ஊக்கம் என்பது சோம்பல் இல்லாமல் வேலை செய்வது. ஸோ இது இருந்தாலும் என்னாகுமா? ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார், சரியா? ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நானும் அப்படியே ஒரு ஷேர் அடிச்சுட்டு வந்துடுறேன். போயிடலாமா? போகலாம். தொல்லியலாளர்கள் எவ்வாறு புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்கிறார்கள்? தொல்லியலாளர்கள் வந்து புதையுண்ட நகரத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? செங்கற்கள், பானை ஓடுகள், இலக்கிய ஆதாரங்கள், காந்தபுல வருடி ஆய்வு. ஸோ இதில் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க தொல்லியலாளர்கள்? எஸ், இவை அனைத்துமே வரும், இவை அனைத்தும் வரும், சரியா? கீழ்கண்ட எந்த நகரம் லோத்தல் நகரத்துக்கு அருகே உள்ளது? கீழ்கண்ட எந்த நகரம் வந்து லோத்தல் நகரத்துக்கு அருகே உள்ளது? ஹரப்பா, மொகஞ்சதாரா, காளிபங்கன், தோலவிரா. ஸோ இது கொஞ்சம் நீங்கள் மேப் பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். அதாவது லோத்தல் நகரம் அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்குன்னு தெரியும். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரம் எது? ஸோ லோத்தல் என்பது என்ன? ஒரு போர்ட் சிட்டி. எஸ், தோலவிரா அப்படிங்கிறது ரொம்ப பக்கம், சரியா? ஹரப்பா நாகரிக பெருங்குளம் செவ்வக வடிவில் அமைந்திருந்தது. இந்த பெருங்குளம் நகரின் கிழக்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. Welcome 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 welcome. So அப்படியே எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், ஒன்று மட்டும்தான் கரெக்டு. இந்த பெருங்குளம் வந்து நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. மையப்பகுதி, சரியா? வெண்கலத்தால் ஆன நடன மாது சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? வெண்கலத்தால் ஆன நடன மாது சிலை எங்கு கண்டுபிடிச்சாங்க? ஹரப்பா, மொகஞ்சதாரோ, காளிபங்கன், தோலவிரா.
Yes, welcome welcome welcome. Mohenjodaro, Mohenjodaro. ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ரெண்டுக்கும் ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது யார்? Yes, John Marshall. John Marshall தான் கண்டுபிடித்தார். ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தார்கள். மெசொப்பொட்டேமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. ஹரப்பா மக்கள் வந்து பெரும் வணிகர்கள். மெசொப்பொட்டேமியாவோடு என்ன பண்ணியிருக்காங்க? விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டும் சரியானது. அபு சிம்பல் யாரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்? அபு சிம்பல் அப்படிங்கிற கோவில் யாரால் கட்டப்பட்டது? அபு சிம்பல் யாரு? எஸ், ரமோசிஸ், ரமோசிஸ். சரியா? காவேரி வாலா என்ற நகரம் எதற்கு அருகில் காணப்படுகிறது? காவேரி வாலா. ஸோ காவேரி வந்து தமிழ்நாட்டில் உள்ள நதி. ஸோ இதன் பெயரில் ஒரு நகரம் அங்கு உள்ளது. அது எதற்கு அருகே காணப்பட்டது? ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, காளிபங்கன், தோலவீரா. ஸோ காவேரி வாலா எங்கு, எதற்கு அருகில் காணப்படுகிறது? எஸ், ஹரப்பா நகருக்கு அருகே. ஹரப்பா. சரியா? மக்கள் வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. மக்கள் வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். எஸ், ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டு வந்து ஒரு நகர நாகரிகம், நகர நாகரிகம். சரியா? ஹரப்பா நாகரிகத்தின் தென்படாத அம்சம் எது? எது தென்படவில்லை? சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிடக்கலை, பொது சுகாதாரத்துக்கு முன்னுரிமை, சிறப்பான எஃகு தொழிற்சாலை. இதில் எது வந்து தென்படவில்லை? ஹரப்பா நாகரிகத்தில் தென்படாத அம்சம் எது?
சிறப்பான எஃகு, ஏன்னா இரும்பு கண்டுபிடிக்கப்படவில்லை. சரியா? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த மெகர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ளது? மெகர்கர் அப்படிங்கிற அந்த இடம் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ளது? எஸ், போலன் ஆறு, போலன். சிந்துவெளி மக்கள் கம்பளி, பருத்தி, பட்டு ஆடைகள் பயன்படுத்தி உள்ளனர். சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை அங்கு உள்ள ஆயுதம் இல்லாமை காட்டுகிறது. எஸ், ஏன்னா அங்கு ஆயுதம் தென்படவில்லை. சரியா? மக்கள் வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பில் அதிகமாக ஈடுபட்டது எங்கு? மக்கள் வந்து வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பில் அதிகமாக ஈடுபட்ட இடம் எது? மெகர்கர், தோலவிரா, அம்ரி, கோட்டிஜி. எஸ், மெகர்கர், மெகர்கர். ஹரப்பா நாகரிகத்தின் மேல் நகர அமைப்பில் இடம்பெறாதது எது? மேல் நகர அமைப்பில் இடம்பெறாதது உயரமான கோட்டை, நகர நிர்வாக இடம், தானிய களஞ்சியம், பொதுமக்கள் வசிக்கும் இடம். எஸ், பொதுமக்கள் வசிக்கும் இடம், பொதுமக்கள் வசிக்கும் இடம். சிந்துவெளி மக்களில் பெண்கள் மட்டுமே ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், சிந்துவெளி மக்களில் வந்து பெண்கள் இல்லை, ஆண்கள் பெண்கள் இருவருமே ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். சரியா? சுட்ட செங்கலின் தன்மை எது இல்லை? ஸோ அவங்க பயன்படுத்தின சுட்ட செங்கலை தான் பயன்படுத்தியிருக்காங்க சிந்து சமவெளி மக்கள். சரியா? அதனுடைய தன்மை எது கிடையாது. ரொம்ப கடினமானது, நெருப்பை தாங்கும், நீரில் கரைவதில்லை, குண்டுகளை துளைக்காது. எஸ், ஸோ குண்டுகள் துளைக்காது, அப்போல்லாம் குண்டுகள் இல்லை. சரியா? ரைட். ஹரப்பா நாகரிக தானிய களஞ்சியத்தில் காணப்படாத உணவு பயிர் இது. ஸோ அங்கிருந்த தானிய களஞ்சியத்தில் வந்து எந்த உணவு பயிர் காணப்படவில்லை? நெல், கோதுமை, பார்லி, பருப்பு வகை.
எஸ், நெல் காணப்படும். நெல் அங்கே இல்லை, சரியா? சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் வேளாண்மை. அங்கு வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களும் இருந்துள்ளனர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. முதன்மையான தொழில் வேளாண்மை. இரண்டுமே சரியான, இரண்டுமே சரி. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? செங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க ஒரு தானிய களஞ்சியம். அது எங்கே கண்டுபிடிச்சாங்க? எஸ், ஹரியானாவில் கண்டுபிடிச்சாங்க. ஜிகரட் யாரால் கட்டப்பட்டது? ஜிகரட் யாரால் கட்டப்பட்டது? ராமோசிஸ், நம்மு, குப்பு, சிந்துவெளி மன்னன். குப்பு அப்படிங்கிறவர், சரியா? சிந்துவெளியில் மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளும் செய்தனர். சிந்துவெளி நாகரிகத்தில் பெண் சிலைகள் கிடைத்தது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. குரூப் 4க்கு ஒரு ஜென்ரல் மோட்டிவேஷனாக கொடுத்துடலாம், நாளைக்கே கொடுத்துடலாம் குரூப் 4க்கு. ஸோ அடுத்து வந்து ஆனுவல் பிளானர் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துடும். ஸோ அதனால் அடுத்த வருஷத்துக்கான ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ அதில் வரக்கூடிய கால் ஃபார் வேக்கன்சி வச்சு முடிவு பண்ணாதீங்க. வேக்கன்சி கண்டிப்பாக ரைஸ் ஆகும், ஓகேவா? ஸோ அதனால் வேக்கன்சி இப்போது குரூப் 2 ஆன மாதிரி கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் அதிகமாக தான் செய்யும். வேக்கன்சி குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இப்போவே பிளான் பண்ணி இப்போவே படிங்க. எப்போதுமே வந்து எக்ஸாம் வந்த பிறகு படிப்பதை விட இப்போவே படிப்பது சிறந்தது. எக்ஸாம் வந்த பிறகு அந்தளவு படிக்க முடியாது, ஏன்னா டைம் ரொம்ப குறைவாக இருக்கும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அதனால் இப்போவே என்ன பண்ணிடுங்க, ஸ்கூல் புக்கை நல்லா தரவாக முடிச்சிடுங்க. தரவாக முடிச்சுட்டு அதுக்கு மேலே வேணும்னா வேறு ஏதாவது புக் படிங்க. அதர்வைஸ் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கே சரியாக படிக்காமல் வேறு புக்கில் போய் படிச்சிங்கன்னா அந்தளவுக்கு யூஸ் இருக்காது. ஸ்கூல் புக்கை தரவாக முடிச்சுட்டு வெளியில் என்ன சோர்ஸ், அவுட் சோர்ஸ் போய் பாருங்கள். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய குரூப் 2 ரிசல்ட் வந்துடும். ஒரு 15th, around 15th பக்கம் வந்துடும். இந்த மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக வரும், ஓகேவா? ரைட். ஸோ இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரி, சரியா? பண்டைய கால மெசொப்பொட்டேமியாவில் இடம்பெறாத தற்கால பகுதி எது?
பண்டைய கால மெசொப்பொட்டேமியாவில் இடம்பெறாத தற்கால பகுதி. ஸோ அடுத்த வருடம் நீங்கள் கால்ஃபர் வந்த பிறகுலாம் படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. பார்த்தீங்களா, இப்போ இவ்வளோ குறைவான டைம் தான் கொடுத்தாங்க இந்த வருஷம். அது மாதிரி வந்து நீங்கள் நெக்ஸ்ட் இயர் கால்ஃபர் வந்த பிறகுலாம் உட்காந்து படிக்கலாங்கிறது வாய்ப்பே இல்லை. இப்போவே படிக்க ஆரம்பிக்கணும் சீரியஸாக. எஸ், ரோம் தான். ஓகேவா? தென் சிந்துவெளி பகுதியில் மெலுக்கா என்னுமிடத்தில் அணிகலன் வாங்கிய நாரம்சின் என்பவர் எந்த பகுதியை சேர்ந்தவர்? மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல அணிகலன் வாங்கிய நாரம்சின் என்பவர் எந்த பகுதியை சேர்ந்தவர்? சுமேரியா பகுதியை சேர்ந்தவர். மொகஞ்சதாரோ தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கார்பன் 14 முறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. இரண்டுமே சரியானது. பாரசீக வளைகுடா மற்றும் சிந்துவெளி பகுதியின் வணிகம் நடந்ததை காட்டும் பொருள் எது? பாரசீக வளைகுடா மற்றும் சிந்துவெளி பகுதியில் ட்ரேட் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து எதன் மூலம் காட்டப்படுகிறது? அணிகலன், உருளை வடிவ முத்திரை, தானியம், சக்கர வண்டிகள். எஸ், உருளை வடிவ முத்திரைகள், உருளை வடிவ முத்திரைகள். கீழ்கண்ட எந்த பகுதியில் கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது? அப்பவே கப்பல் கட்டியிருக்காங்க. கப்பல் கட்டும் தளம் தோலவிரா, லோத்தல், அம்ரி, கோட்டிஜி. எஸ், லோத்தல் தானே போர்ட் சிட்டி, சரியா? தென் சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள் உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் 17.04 மில்லிமீட்டர், 1700ல் 17.04 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவில் கொண்டுள்ளது. எஸ், இரண்டுமே சரியானது. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதர்கள் முதலில் கண்டுபிடித்து உபயோகப்படுத்திய உலோகம் எது? மெட்டல். இரும்பு, செம்பு, தங்கம், அலுமினியம்.
செம்பு என்பதுதான் சரியானது. இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் எங்கு உள்ளன? இப்போ வரைக்கும் இருக்குது. எங்கே இருக்குது? Iraq, Pakistan, Egypt, Iran. எந்த பகுதியில் இந்த பெயர்கள் உள்ள இடங்கள் தற்காலத்திலும் காணப்படுகிறது? எஸ், பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் இப்போவே இருக்குது. சரியா? கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகர பெயர்கள் எந்த நாட்டில் உள்ளன? கொற்கை மற்றும் பூம்புகார் போன்ற சங்ககால நகர பெயர்கள் எந்த நாட்டில் இருக்குது? ஆப்கானிஸ்தானில் இருக்குது. கண்ணகியின் தந்தை மாசாத்துவான், கோவலனின் தந்தை மாநாய்க்கன். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், ஏன்னா அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு. கண்ணகியின் தந்தை மாநாயகன், கோவலனின் தந்தை மாசாத்துவான். சரியா? ஹரப்பா நாகரிகம் அழிவதற்கான காரணங்கள் எவை? வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இவை அனைத்தும். என்ன காரணம்னே தெரியல, பட் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க இந்த காரணம் அப்படின்னு சொல்லி. எஸ், இவை அனைத்துமே காரணமாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. சரியா? சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பு கூறு எது இல்லை? அப்போ மற்ற மூன்றும் சிறப்பு கூறுகள். அப்போ எது கிடையாது? உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள், மேம்பட்ட வடிகால் அமைப்பு, சுத்தம் மற்றும் சுகாதாரம், உலகின் முதல் சக்கர கண்டுபிடிப்பு. சக்கரை கண்டுபிடிப்பு வந்து சிந்துவெளி கிடையாது, மெசொப்பொட்டேமியாவில் கண்டுபிடிச்சிருவாங்க. சரியா? ஸோ அது மட்டும் தான் வராது. தென் முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் சுமேரியர், சிந்துவெளி மக்கள், சீனர்கள், கிரேக்கர்கள். எஸ், சுமேரியர்கள் தான். சரியா? புகார், மதுரை, காஞ்சி, கொற்கை இதெல்லாம் என்னென்ன நகரம்? ரொம்ப ஈஸியான கேள்வி.
Dead easy. S, புகார் அப்படிங்கிறது வந்து துறைமுக நகரம், மதுரை அப்படிங்கிறது வந்து வணிக நகரம், காஞ்சிங்கிறது வந்து கல்வி நகரம், கொற்கைனா முத்து நகரம். சரியா? சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? எஸ், குக்பு. சரியா? கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சி நகரை புகழ்ந்தவர் யார்? கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சி நகரை புகழ்ந்தவர் யுவான் சுவாங், மெகஸ்தனிஸ், காளிதாசர், திருநாவுக்கரசர். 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 விகாரம் என்ற வார்த்தை எந்த மதத்தோடு தொடர்புடையது? விகாரம் புத்த மதம், இந்து மதம், சமண மதம், கிறிஸ்தவ மதம். விகாரம் என்ற வார்த்தை எதனோடு தொடர்புடையது? புத்த மதத்தோடு தொடர்பு. சரியா? காப்பிய மாந்தர்கள் கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் மதுரை. மதுரை வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ளது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியா? காப்பிய மாந்தர்கள் கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் மதுரை. எஸ், இரண்டுமே வந்து மதுரை கிடையாது, பூம்புகார். பூம்புகார் தான் வந்து பிறந்த ஊர். சரியா? கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? உங்கள் புக்கில் அப்படிதான் இருக்குது, கோயில்களின் நகரம். கும்பகோணம், மதுரை, காஞ்சி, பூம்புகார். எஸ், காஞ்சி தான், காஞ்சி தான் கோயில்களின் நகரம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? சீன நாகரிகம், மெசொப்பொட்டேமியா, சிந்துவெளி, கிரேக்க நாகரிகம். எந்த நாகரிகம் வந்து உலகின் மிக தொன்மையான நாகரிகம்?
Yes yes yes, welcome welcome welcome. வாங்க. நான் நலம், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? மெசொப்பொட்டேமியா, மெசொப்பொட்டேமியா, சரியா? கீழ்கண்ட எது தமிழ்நாட்டில் மிகவும் தொன்மையான நகரம் அல்ல? அப்போ மற்ற மூன்றும் தொன்மையான நகரம். எஸ், நாகப்பட்டினம் தொன்மையான நகரம் கிடையாது. பூம்புகார், மதுரை, காஞ்சி எல்லாம் வந்து தொன்மையான நகரம். சரியா? பூம்புகார் நகர் மூலம் சிந்தனை பரிமாற்றமும் பண்பாட்டு கலப்பும் அயல்நாட்டவருடன் நிகழ்ந்தது. பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக விளங்கினார்கள். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. ஓகே ஓகே ஓகே, நல்லா படிங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி டைம் கிடைக்கும்போது என்ன பண்ணிருங்க, நல்லா படிச்சிருங்க. எஸ், இரண்டும் சரியானது. தமிழக பண்டைய நகரங்கள் பற்றிய சான்றுகள் எவை? தமிழ் இலக்கியங்கள், அயல்நாட்டு பயணிகளின் குறிப்பு, தொல்லியல் கண்டுபிடிப்பு, இவை அனைத்தும். எஸ், இவை அனைத்துமே வரும். சரியா? பண்டைய நகரங்களில் துறைமுக நகரம் எது? பண்டைய நகரங்களில் துறைமுகம், அதாவது கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரம் எது? உறையூர், மதுரை, காஞ்சி, பூம்புகார். எஸ், பூம்புகார் தான் துறைமுக நகரம். சரியா? நீர் மேலாண்மைக்கு சிறப்பு பெற்ற நகரம் எது? நீர் மேலாண்மைக்கு சிறப்பு பெற்ற நகரம் உறையூர், மதுரை, காஞ்சி, பூம்புகார். இதில் எந்த நகரம் வந்து நீர் மேலாண்மைக்கு சிறப்பு பெற்ற நகரம்? எஸ், காஞ்சி தான். காஞ்சி தான் நீர் மேலாண்மை. கொற்கை, அழகன்குளம், காஞ்சிபுரம், உறையூர், காஞ்சிபுரம் இதெல்லாம் எந்தெந்த நதிக்கரையில் இருக்குது அப்படியே மேட்ச் பண்ணுங்க. கொற்கை, அழகன்குளம், உறையூர், காஞ்சிபுரம்.
லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், ஸோ சீதா கரெக்ட். கொற்கை வந்து தாமிரபரணி, அழகன்குளம் வந்து வைகை, உறையூர் பார்த்தீங்கன்னா வந்து காவேரி, காஞ்சிபுரம் வந்து பாலாறு. சரியா? இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக விளங்கியது எது? இரவு பகல் வேறுபாடே இருக்காது, அந்த அளவுக்கு வந்து எப்பவும் மக்கள் போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்த நகரம் எது? உறையூர், மதுரை, காஞ்சி, பூம்புகார். மதுரை, மதுரை. சரியா? கீழ்கண்ட எந்த நகரம் பாண்டிய நாட்டில் உள்ள துறைமுக நகரம்? பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய துறைமுக நகரம் எது? மாமல்லபுரம், அரிக்கமேடு, பூம்புகார், காயல்பட்டினம். இதில் எந்த நகரம் வந்து பாண்டிய நாட்டில் வந்து துறைமுக நகரமாக விளங்குகிறது? காயல்பட்டினம். காயல்பட்டினம் வந்து கொற்கை. சரியா? பாண்டிய நாட்டில் உள்ள துறைமுக நகரம் வந்து காயல்பட்டினம் தான் துறைமுக நகரம். தென் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. மாமல்லை, அரிக்கமேடு, பூம்புகார், கொடுமணல். இதில் எது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒன்று மற்ற மூன்றை விட? எஸ், கொடுமணல் வந்து ஃபுல்லாக ஈரோடு மாவட்டம், அது நிலப்பகுதியால் சூழப்பட்டுள்ள ஒரு இடம். சரியா? ஆனால் மாமல்லபுரம், அரிக்கமேடு, பூம்புகார்லாம் வந்து கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள நகரங்கள். இதான் வந்து வித்தியாசம். சரியா? ரைட். ஸோ 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் போடுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you. Good night.